சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டூ டி என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் KARTHICK SUBURAJ அவங்களோட டைரக்ட் பண்ணி அண்ட் ஸ்டோன் பெஞ்சும் இணைந்து தயாரிக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ. இந்த திரைப்படம் வந்து சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படம். அண்ட் இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் இப்போ படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க படம் வந்து பொங்கலுக்கே வந்தாலும் வரலாம்னு. பட் ஆனால் அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழு சார்பில் ஒரு புதிய போஸ்டர் வெளியிட்டு சூர்யா ஃபேன்ஸ் எல்லாரும் இதை வந்து எக்கச்சக்கமாக ட்ரெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹீரோடைய படம் மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுதுன்ற உற்சாக கொண்டாட்டத்துலையும் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா லக்ஷ்மி இப்போ ரீசெண்டாக சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோ ஷூட்டு ஒன்று ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிவிட்டு ரொம்ப கேஷுவல் கிளிக்ஸ் அண்ட் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சன் பிக்சர்ஸினுடைய தயாரிப்பில் நெல்சன் திலீப்குமாருடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ஜெயிலர். அண்ட் இந்த வெற்றியை தொடர்ந்து இப்போ இந்த படத்தினுடைய பார்ட் டூ வந்து எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பல பேர் வந்து அரசல் புரசலாக சொல்லிட்டு இருந்தாலும் அதனுடைய கன்ஃபர்மேஷனாக இப்போ படக்குழுவர் சார்பில் ஜெயிலர் பார்ட் டூன்ற டீசரை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுற விதத்தில் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் எஸ், இதுலேயும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க தான் வந்து ஹீரோவாகும் அண்ட் நெல்சன் திலீப்குமார் தான் வந்து டைரக்ட் பண்ணி சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. படத்தினுடைய டீசர் இப்போ வெளிவந்து லான்ச் டீசர் வந்து வெளிவந்ததில் சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. வாணி போஜன் சில்க் சாரியில் ரொம்ப க்யூட்டான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு பொங்கல் விஷஸ் கன்வே பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. லக்ஷ்மி கிரியேஷன்ஸ்னுடைய தயாரிப்பில் எஸ்ஐகி கார்வண்ணனுடைய டைரக்ஷனில் விமலுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வர திரைப்படம் தான் பரமசிவன் ஃபாத்திமா. அண்ட் இந்த படத்தினுடைய புதிய அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க, போஸ்டர் ஒன்று தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ராஷி கண்ணா ரீசெண்டான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு நெக்ஸ்ட் மூவினுடைய கேரக்டர் பேரோட சேர்த்து மகர் சங்கராந்தியோடைய விஷஸ் வந்து கன்வே பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் சூரி, விஜய் சேதுபதி இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் டூ. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே செலிப்ரேஷனை ஒரு போஸ்டர் மூலிமா வெளியிட்டது மட்டும் இல்லாமல் இதே குழுவினர், அதாவது டைரக்டர் வெற்றிமாறன், ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் அவங்களுடைய தயாரிப்பில் தனுஷுடன் இணைஞ்சு ஒரு படம் வந்து அடுத்ததாக உருவாக போகுதுன்ற அப்டேட்டையும் சேர்த்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் செம்மையாக வந்து ட்ரெண்ட் பண்ணி ஃபயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சஞ்சனா கியூட்டா ஷராரா செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. விஜய் கணபதி பிக்சர்ஸுடைய தயாரிப்பில் சத்யசிவாவுடைய டைரக்ஷனில் சசிகுமாருடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஃப்ரீடம். அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய புதிய போஸ்டரும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து சசிகுமார் ஃபேன்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமாக லைக்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்குது. ரித்து வர்மாவுடைய ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. கால பவஸ்ரீ கிரியேஷனுடைய தயாரிப்பில் அவினாஷ் பிரகாஷுடைய டைரக்ஷனில் தேவ் சங்கர் சுகவனமுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் நாங்கள். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட் போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். கீர்த்தி சுரேஷ் பொங்கல் செலிப்ரேஷனை அவங்க வந்து ரூட் கம்பெனியோடு சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்க இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாரசன் கலரில் அவங்க சாரியில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராயல் பி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் கிரி மூர்த்தி அவங்களுடைய டைரக்ஷனில் புதிய படத்தினுடைய வேலைகள் நடந்துட்டுருக்கு. இப்போதைக்கு டெம்பரவரியாக டைட்டில் வந்து ப்ரொடக்ஷன் நம்பர் டூன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் தருவோம்னு படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. கிருத்தி ஷெட்டி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Best Movies மற்றும் ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் அஷ்ரம். அண்ட் இந்த படத்தில் வந்து ஷியாம் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் அரவிந்த் ராஜகோபால். இப்போ படம் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. மிர்னா அவங்களுடைய சாரி ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி பொங்கல் விஷஸை கன்வே பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சினி கிராஃப்ட் ப்ரொடக்ஷன் மற்றும் குட்டி ஸ்டோரி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சாய் ராஜகோபால் அவங்களுடைய டைரக்ஷனில் கவுண்டமணி அவர்கள் மற்றும் யோகி பாபுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒத்த நோட்டு முத்தையா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மியூசிக்கல் ரைட்ஸை வந்து ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் வாங்கியிருக்கிறத ஒரு போஸ்டர் மூலிமா அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க படக்குழுவினர். அதுல்யா ரவி கிரீன் சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஜி மீடியா ஃபிலிம் ஃபேக்டரி அவங்களுடைய தயாரிப்பில் நவீன்குமாருடைய டைரக்ஷனில் ராவண பூமின்ற திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில் வந்துட்டு ஒரு போஸ்ட் மூலிமா இப்போ தான் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸ்ரீநிதி ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.